ஆரம்ப பள்ளி, chithamur, Chengalpattu மாவட்டம். இப்ப நாம கணிதத்துல என்ன பார்க்க போறோம்னா விரிவு குறியீட்டு முறை. என்ன பார்க்க போறோம்? ஆமா. இப்போ இது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். 8000. இது தெரியுதுங்களா உங்களுக்கு? இது என்னது? இது 9000. இது என்னது? 40. இது என்னது? 3. இப்போ இது மொத்தமா நீ படிக்க போற. இப்போ இது படிச்சு சொல்லி பார்க்கலாம். எவ்வளோ? ஓகே, இப்போ எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டேன். ஆனா இப்போ ஒரே ஒரு ஆள் தான் எனக்கு சொல்ல போறேன். சூலமெத்தி எழுந்து வாங்க பார்க்கலாம். இப்போ நான் சொல்ற எண்ணெய் எடுத்துட்டு வா பார்க்கலாம். இது எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம். என்னென்ன எடுக்கணும்? 4000. அடுத்து குயிக். நெக்ஸ்ட். அடுத்து. Very good. இங்க வாங்க பார்க்கலாம். என்ன எடுத்திருக்காங்க இவங்க? விரிவு குறியீட்டு முறைக்கு என்ன எடுத்திருக்காங்க? 4000. அடுத்து 500, 60, 7. அப்ப இது மொத்தமா படிக்கும்போது எவ்வளவு வருது? என்ன எடுத்திருக்காங்க? 4000. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படி வச்சிருங்க. நெக்ஸ்ட் சுஜாதா வாங்க. இப்ப சூலமித்தி நீங்க ஒரு நம்பர் சொல்ல போறீங்க, சுஜாதா எடுக்க போறாங்க. வாங்க, நீங்க ஒரு நம்பர் அங்க ரைட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே ரைட் பண்ணுங்க. ஓகே, என்ன ரைட் பண்ணிருக்காங்க? 9000.
எழுதி பார்க்கலாம். சுஜாதா, எழுதி பார்க்கலாம். வாங்க வாங்க. என்ன எழுதி எடுத்திருக்கீங்க பாருங்க. 9000. ஓகேங்களா? அதில் எப்படி விரிவு குறியீட்டு முறை? 9480 70. 77. என்ன எழுதணும்? 9487 7. ஓகேங்களா? அதை அப்படியே வச்சுருங்க. நீங்க ஒரு நம்பர் ரைட் பண்ணு. நீங்க ஒரு நான்கு இலக்க எண் எழுது. ரைட் பண்ணு. ஓகே. அவங்க எழுதிருக்கிறத யார் வந்து எடுக்க போறீங்க? வா, நீங்க எழுதலாம். உங்க பேர் என்ன? புணர்வி. எடுங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட். அடுத்து. ஓகே, வாங்க. நீங்க எடுத்ததை சொல்லுங்க பார்க்கலாம். என்ன எடுத்திருக்கீங்க?
7094.
7094. இந்த 100 இலக்க எண் என்ன இருக்கு? 0 இருக்கு. அதனால 0. ஓகேங்களா? அப்ப இது எப்படி எழுதணும்? நம்ம எழுதும் போது எப்படி எழுதணும்? 7000.
4.
ஓகேங்களா? சரி.